முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி நூற்றி எழுபத்தி ஒன்று. தலைப்பு: Abimanyu ஓர் அதிரதன் என்ற பீஷ்மர். Abimanyu is an Adiratha, said Bhishma. Udyoga Parva section hundred and seventy one, Mahabharata in Tamil. இது ரதாதிரத சங்கியான பருவம் ஆறு. இந்த பதிவின் சுருக்கம்: திரௌபதியின் ஐந்து மகன்கள் Abimanyu, சாத்யகி, உத்தமௌஜஸ், யுதாமன்யு, விராடன் மற்றும் துருபதன் ஆகியோர் பாண்டவர்களின் படையில் இருக்கும் படிநிலையையும் அவர்களின் தகுதிகளையும் பீஷ்மர் துரியோதனனிடம் சொன்னது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி நூற்றி எழுபத்தி ஒன்று, Abimanyu ஓர் அதிரதன் என்ற பீஷ்மர். இப்பதிவிற்குள் நுழைவோம். பீஷ்மர் துரியோதனனிடம் சொன்னார், திரௌபதியின் ஐந்து மகன்களும் ஓ ஏகாதிபதி துரியோதனா மகாரதர்கள் ஆவார்கள். விராடனின் மகனான உத்தரன் எனது மதிப்பீட்டின்படி முதன்மையான ரதர்களில் ஒருவனாவான். வலிமை மிக்க கரங்களை கொண்ட Abimanyu தேர்ப்பிரிவு தலைவர்களின் தலைவர்களில் ஒருவனாவான். ஆயுதங்களை அடிப்பதில் பெரும் கைவேகம் கொண்டவனும் போர் முறைகள் அத்தனையும் அறிந்தவனுமான அந்த Abimanyu பெரும் சக்தி கொண்டவனும் நோன்புகள் நோற்பதில் உறுதியுள்ளவனும் ஆவான். தன் தந்தை Arjunan இன் பாடுகளை நினைவு கூறும் அவன் தனது ஆற்றல் அனைத்தையும் வெளிப்படுத்துவான். மதுகுலத்தின் துணிச்சல் மிக்க சாத்யகி தேர்ப்பிரிவு தலைவர்களின் தலைவர்களில் ஒருவனாவான். விருஷ்ணிகுலத்தின் வீரர்களுக்கு மத்தியில் முதன்மையானவனான அந்த சாத்யகி பெரும் கோபமுடையவனும் முற்றிலும் அச்சமற்றவனுமாவான். ஓ மன்னா துரியோதனா, உத்தமௌஜசும் ஓர் அற்புத தேர் வீரனாவான் என்பது என் மதிப்பீடு. பெரும் ஆற்றல் கொண்ட யுதாமன்யுவும் எனது மதிப்பீட்டின்படி ஓர் அற்புத தேர் வீரனாவான். அந்த தலைவர்கள் அனைவரும் தேர்கள், யானைகள் மற்றும் குதிரைகளை பல்லாயிரக்கணக்கில் கொண்டுள்ளனர். மேலும் குந்தியின் மகன்களுக்கு ஏற்புடையதை செய்ய விரும்பும் அவர்கள் தங்கள் உயிரையும் துச்சமாக மதித்து போரிடுவார்கள். பாண்டவர்களோடு இணைந்த அவர்கள் நெருப்பு அல்லது காற்றை போல உனது போர் வீரர்களை சவாலுக்கழைத்து உனது படையணிகளை ஊடுருவிச் செல்வார்கள்.
போரில் வெல்லப்பட முடியாதவர்களும் மனிதர்களில் காளையரும் பெரும் ஆற்றலை கொண்டவர்களுமான முதிர்ந்த விராடன் மற்றும் முதிர்ந்த துருபதன் ஆகிய இருவரும் எனது மதிப்பீட்டின்படி மகாரதர்கள் ஆவார்கள். வயதில் முதிர்ந்தாலும் சத்திரிய அறங்களை நோற்பதில் அவர்கள் இருவரும் அர்ப்பணிப்பு கொண்டவர்களே. வீரர்கள் நடக்கும் பாதையில் நடக்கும் அந்த விராடனும் துருபதனும் தங்கள் பலத்தில் சிறந்ததை பயன்படுத்துவார்கள் என்பது உறுதி. பாண்டவர்களுடன் அவர்கள் கொண்ட உறவு முறையின் விளைவாகவும் பலமும் ஆற்றலும் கொண்டவர்கள் அவர்கள் என்பதாலும், ஓ மன்னா துரியோதனா, தூய நோன்புகளுக்கு அர்ப்பணிப்புடன் இருக்கும் அவர்கள் தங்கள் பாசத்தின் பலத்தால் அதிக வலுவை அடைந்திருக்கிறார்கள். அந்த காரணத்தின்படியே ஓ குருகுலத்தின் காளையே, பலம் வாய்ந்த கரங்களை கொண்ட அனைவரும் வீரர்களாகவோ கோழைகளாகவோ ஆகிறார்கள். ஓ எதிரிகளை கொல்பவனே துரியோதனா, நோக்கத்தின் ஒற்றுமையால் இயக்கப்படுபவர்களும் வலிமை நிறைந்த வில்லாளிகளுமான இந்த மன்னர்கள் இருவரும் தங்கள் பலத்தில் சிறந்ததை பயன்படுத்தி உனது துருப்புகளுக்கு பெருமழிவை ஏற்படுத்தி தங்கள் உயிரையே கூட விடுவார்கள். போரில் கடுமையானவர்களும் புகழ்பெற்ற வீரர்களும் வலிமை மிக்க வில்லாளிகளுமான இவர்கள், ஓ பாரதா துரியோதனா, தங்கள் உயிர்களை துச்சமாக மதித்து தங்கள் அக்ஷௌஹிணிகளின் தலைமையிலிருந்து தங்கள் உறவு முறைக்கும் பாண்டவர்கள் தங்கள் மேல் கொண்டுள்ள நம்பிக்கைக்கும் நீதியை செய்யும் வகையில் பெரும் சாதனைகளை செய்வார்கள் என்றார் பீஷ்மர். இத்துடன் Udyoga Parvam பகுதி நூற்றி எழுபத்தி ஒன்று, Abimanyu ஓர் அதிரதன் என்ற பீஷ்மர் இப்பதிவு நிறைவுற்றது.